Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து மோகனா கிட்ட அத்தை ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு அப்படியே உயிர் போகிற மாதிரி இருக்கு, நான் அவர்கிட்ட இதுக்கு மேலே உண்மையெல்லாம் மறைக்க போகிறது கிடையாது அத்தை, நான் உண்மையை சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு, நீ இப்போ என்ன தப்பு பண்ண போறது தெரியுமா? உண்மையை சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். நம்ம இவ்வளோ பெரிய விஷயத்த மறைக்கிறோமே, அடுத்ததாக என்ன நடக்குன்றது தெரியலையேன்னு சொல்லிட்டு அத்தை நான் தான் சொல்கிறேன்ல, இது எல்லாத்துக்குமே காரணம் என் அம்மா தான். என் அம்மா தான் இப்படி பண்ணியிருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் வச்சு தான் எனக்கே தெரியும், அது வரைக்கும் நான் கர்ப்பமாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு குழந்தைகிட்டலாம் பேசிட்டெல்லாம் இருந்திருக்கேன் அத்தைன்னு சொல்கிறாங்க. இந்த இன்னோசென்ட்டுக்காக தாண்டி நான் இப்போ வரைக்கும் அமைதியாக இருக்கேன். என் புருஷன்கிட்டையுமே என் சேதுக்கிட்டையுமே எப்படிப்பட்ட விஷயத்தையும் மறைக்காதனா இது எல்லாமே பொறுத்துட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ தான். ஏன்னா என் சேது உன் மேலே அந்த அளவுக்கு உயிராக இருக்கான், அன்பாக இருக்கான், அவனுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சா மனசு உடைஞ்சு போயிடுவாண்டி. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவ்வளோதான். ஈஸ்வரி கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டா. ஒருவேளை உண்மையை கண்டுபிடிச்சிட்டா அப்புறம் என்ன நடக்குன்றது கூட தெரியல. அத்தை இப்படி எல்லாம் பேசாதீங்க, அவங்க இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏய் முதல்ல வாயை மூடு, இதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கணும், அந்த வழியை வச்சுதான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும், அது என்ன பண்ணலான்றத யோசிக்கலாம்னு சொல்லிட்டு மோகனாவும் தமிழும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப தமிழுக்கு மோகனா எந்த வகையில உதவி பண்ண போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.